Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
சார், இப்போ எடப்பாடி ஏடிஎம்கே, தவெக விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ற மாதிரி இருக்கு. எத்தனை சீட்டு எப்படி என்ன அது கொஞ்சம் தெரிஞ்சு.
சார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது என்னென்னா தொகுதி பங்கீடுன்னு சொல்லுவாங்க சார். தொகுதி பங்கீடு என்பது என்னென்னா, ஒவ்வொரு கட்சியும் கூட்டணிக்குள்ளே வரும்போது உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட தொகுதி நாங்கள் ஒதுக்கியிருக்கோம், உங்களுக்கு இந்த தொகுதியில் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்றது தான் இந்த கூட்டணி தொகுதி பங்கீடு. இந்த தொகுதி பங்கீடை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே தனிப்பெரும்பான்மையான ஒரு கட்சி வந்து அவங்க தான் அதிக தொகுதியில் நிற்பாங்க. தனிப்பெரும்பான்மையான தொகுதி கிடைக்கிற தொகுதியை விட அதிக தொகுதிகள்லாம் அவங்க போட்டிடுவாங்க. இப்போ உதாரணம் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் 117 தொகுதி வெற்றி பெற்ற கட்சிக்கு தான் ஆட்சி அமைக்கும். இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 140 150 தொகுதி வரைக்கும் அவங்க வந்து நிற்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள். ஸோ மீதி இருக்கிற 84 தொகுதிகளை தான் கூட்டணிகளுக்கு பிரித்து கொடுப்பாங்க. 84 தொகுதியில் கூட்டணிக்கு பிரித்து கொடுக்கும்போது ஒரு வேளை தவெக அதிமுக கூட்டணிகளுக்கு வந்தால் தவெக, விஜயகாந்தோடைய தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், பிஜேபி இத்தனை கட்சிகள் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வரும் வாய்ப்புகள் இருக்குது. என்டிஏ கூட்டணின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கூட்டணிக்குள்ளே வரும்போது என்ன ஆகும்னா, எடப்பாடி அவர்கள் வந்து அதை பக்காவாக கையாண்டு ஆகணும். ஏன்னா கையாண்டு ஆக முடியாமல் போச்சுன்னா அந்த கூட்டணி உடஞ்சிடும். எவன் எங்கெங்கே பிச்சுக்கிட்டு ஓடுவான்னு தெரியாது, உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையெல்லாம் நடக்க விட மாட்டார் எடப்பாடி. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தவெக கட்சிக்கு ஒரு 25லேருந்து 35 தொகுதிகள் கொடுத்தாலே பெரிய விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்ககிட்ட கேண்டிடேட் கிடையாது, அந்த அளவுக்கு பாப்புலரான ஆட்களும் அவங்ககிட்ட கிடையாது. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இவங்க சும்மா உட்காந்துட்டு கூட்டம் வருதுன்றதுக்காக வந்து எல்லா தொகுதியும் அள்ளி கொடுத்துட மாட்டார் எடப்பாடி அவர்கள். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கூட்டம் வர்றதெல்லாம் வந்து ஓட்டு கிடையாது, கூட்டம் வர்றது ஓட்டாகவும் மாறாது. ஏன்னா இது மாதிரி நான் பல உதாரணங்கள்லாம் சொல்ல முடியும், அதெல்லாம் இப்போ வேண்டாம். அந்த அளவுக்கு பார்க்கும்போது விஜய் அவர்களுக்கு ஒரு 25லேருந்து 35 தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு தேமுதிக உள்ள வந்துன்னா அவங்களுக்கு ஒரு 10லேருந்து 15 தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு 10லேருந்து 15 தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு 20 தொகுதி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் தமிழ் மாநில அரசு ஒரு 5 இல்லை 6 தொகுதி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் நடக்க அதிக வாய்ப்புகள். மீதி இருக்கிற அந்த 84 தொகுதியில் மட்டும்தான் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக வாய்ப்புகள் கொடுப்பாங்க. வேற எந்த விஷயமும் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளே கிடையாது. விஜய் எதிர்பார்த்துட்டு போனால் கூட அவ்வளோ தொகுதிகள்லாம் ஒதுக்க முடியாது. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு தொகுதிக்கே வந்து 4-5 பேர் இருப்பாங்க கேண்டிடேட். ஒவ்வொரு கட்சியிலுமே ஒரு 5-6 பேர் கேண்டிடேட் இருப்பாங்க. எனக்கு சீட்டு கிடைக்கும், எனக்கு சீட்டு கிடைக்கும் இந்த தொகுதியில், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கும்போது அதையே அந்த தொகுதி இன்னொருத்தர் விட்டு கொடுக்கும்போது அந்த 5 கேண்டிடேட்டுமே ஏமாற்றப்படுவார்கள். ஸோ ஏமாற்றத்தை தாங்கி பண்ணுவாங்க. என்ன பண்ணுவான், சில பேர் கட்சி தாவாங்க, சில பேர் வந்து வேறு கட்சிக்கு போயிடுவாங்க, சில பேர் அரசியல்ட்டு ஒதுங்கி போயிடுவாங்க, சில பேர் வந்து அவங்க எதிர்த்த கோஷம் போடுவாங்க எனக்கு சீட்டு கிடைக்கல. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய நடக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இருக்கிற எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே தான் அதிமுக போட்டியிடும். மீதி இருக்கக்கூடிய 80 தொகுதிகள் தான் கூட்டணி கட்சிகளுக்கு பேரம் பேசுவாங்க, கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கில் ஒதுக்கி கொடுப்பாங்க. இதுதான் நடக்கும். அந்த 80 தொகுதிகளில் விஜய்க்கு எத்தனை கிடைக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பாதியெல்லாம் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு 35-40% தொகுதி தான் கிடைக்கும் அந்த மீதி இருக்கிற தொகுதிகளில். அப்படி பார்த்தீங்கன்னா 25லேருந்து ஒரு 40 தொகுதிக்குள்ளே தான் விஜய்க்கு சீட்டு கிடைக்கல் அதிக வாய்ப்பு. இதை தாண்டி வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. முதல்ல அவர்கிட்ட அந்த அளவுக்கு கேண்டிடேட்லாம் பொறுப்பான கேண்டிடேட்லாம் யாருமே கிடையாது.
அதுதான் உண்மை இங்கே சொல்லப்போனால்.
சார், விஜயும் பிஜேபியும் தனியாக நிற்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கு, அது வாய்ப்பு இருக்கா?
சார், அந்த மாதிரி ஒரு பேச்சு நிலவிட்டு இருக்கிறது உண்மைதான் சார். என்ன காரணம்னா, ஆனால் பட் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய ஓட் பேங்க் என்னன்றதுன்னு நிரூபிக்கலையே. இப்போ பவன் கல்யாணை வந்து ஏன் அவங்க அரவணைச்சாங்கன்னா, பவன் கல்யாண் வந்து ஆல்ரெடி 2-3 தேர்தலில் சந்தித்து அவருக்கு வந்து ஒரு சதவீத ஓட்டு இருக்குது, ஒரு 4-5% ஓட்டு இருக்குன்ற நிரூபித்ததுக்கு பிறகு தான் பிஜேபி அவங்கள அரவணைக்க பார்த்தாங்க. விஜய் வந்து தன்னை இன்னும் நிலைப்படுத்தவே இல்லையே, நிரூபிக்கவே இல்லையே. எனக்கு தமிழ்நாட்டில் இத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு இன்னும் நிரூபிக்கலையே. நிரூபித்த பிறகு தானே வந்து அவர்கிட்ட பேச முடியும். சரி ஓகே, இந்த எலெக்ஷனை விடுவோம், நெக்ஸ்ட் எலெக்ஷனை பார்த்துக்கலாம், ஒரு 10% வாங்குறாரா, ஒரு 12% வாங்குறாரா, ஓட்டு வாங்கட்டும், வாங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்த தேர்தலில் நம்ம பார்க்கலான்றது அவங்க பிளானாக இருக்கும். இப்போவே வந்து எப்படி பிளான் பண்ண முடியும் சார்? ஒருத்தர் வந்து முத முதல்ல ஒரு படத்தை ஒரு நடிக்க வராரு, நடிக்க வரும்போதே 10 ப்ரொடியூசர்ஸ் வந்து சூழ்ந்துருவாங்களா, எப்பா முதல் படம் நடிக்கிறேன் என் படத்துக்கு அடுத்த என் படம், அவர் படம் நடித்து வெற்றி பெற்ற பிறகு தான் 10 ப்ரொடியூசர்ஸை தேடி வருவாங்க. அவரை தேடி படமே நடிக்காமல் இப்போ தான் கமிட்மெண்ட்டே ஆகியிருக்கேன், அதுக்குள்ளே 10 ப்ரொடியூசர்ஸ் தேடி வந்துருவாங்களா? அந்த மாதிரி தானே இருக்குது அவங்க சொல்கிற கதை. விஜய் வந்து தன்னை நிரூபிக்கணும், எனக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு தன்னை நிரூபித்த பிறகு தான் எல்லா கட்சிகளும் வந்து ஆசைப்படுவாங்க கூட்டணி வைக்கிறது. இன்றைக்கி அவரோட சூழ்நிலை சரியில்லை, சரியில்லைனா தான் இன்றைக்கி எங்கே போய் நிற்கிறோமோ அங்கே போய் நின்றுட்டாச்சு, அது நடந்துட்டும் இருக்குது. இன்னைக்கு ஊர் உலகத்தில் கத்திட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி அவருக்கு ஆதரவாக பேசுகிறான். இந்த கரூர் விஷயத்துலேயே வந்து அன்றைக்கி ஊனு எல்லாம் கத்துனானுங்க, இந்த பிஜேபி கட்சி சார்ந்தே கத்துனானுங்க, அவ்வளோ பேர் கத்துனாங்க. இப்போ வந்து இன்றைக்கி அவர்கள் எல்லாமே சாதகமாக பேசுகிறாங்க. ஸோ இதிலே இங்கே தெரியலையா உங்களுக்கு இப்போ என்ன குளறுபடிகள் என்ன நடந்திருக்கு எல்லா விஷயங்களும். ஸோ அப்படி பார்க்கும்போது நிரூபிக்காத வரை அவருக்கு அந்த வாய்ப்புகள் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகளே கிடையாது. இப்போதைக்கு உண்மையை சொல்லப்போனால் அவர் தன்னை நிரூபிக்கணும். தனியாக போட்டிட்டாலோ இல்லை இது பண்ணாலோ எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்னு தன்னை நிரூபித்தா மட்டும்தான் அந்த நிகழ்வுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அது வரை இந்த நிகழ்வுல நடக்க வாய்ப்பே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் அதான் உண்மை.
விஜயகாந்த் கட்சி இப்போ எப்படி அது மூவ்மெண்ட் பண்ணுவாங்க? பையனும் அம்மாவும் சேர்ந்து தான் பண்றாங்க. எப்படி அது மூவ்மெண்ட் ஆகும்? பழைய மாதிரி விஜயகாந்த் மாதிரி இது நல்லா வருமா?
சார், விஜயகாந்த் மாதிரி நல்லா வருமானு கேட்டிங்கன்னா, விஜயகாந்த் மாதிரிலாம் ஒருத்தரெல்லாம் பிறந்து கூட வளர முடியாது. அது வந்து மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை தான். விஜயகாந்த் மாதிரி பேச்சு திறமையோ, விஜயகாந்த் மாதிரி ஒரு செயலாற்றலோ, விஜயகாந்த் மாதிரி ஒரு சிந்தனையோ அந்த கட்சியில் வேறு யாருக்கா இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து நல்லா பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க தவிர அது ஓட்டுகளை கவரக்கூடிய அளவுக்கு இருக்காரு கேட்டிங்கன்னா அது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறி தான். உண்மையை சொல்லப்போனால் விஜய் பிரபாகரன் அவர் வந்து நல்ல துணிச்சலோடு பேசுகிறாரு. நாமளும் நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நல்ல துணிச்சலோடு பேசுகிறாரு, துணிச்சலோட இது பண்ணுறாரு, எல்லா பத்திரிகையாளர்களையும் எதிர்கொள்கிறாரு, கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாரு. அதுவும் வந்து ஆக்கப்பூர்வமாக அனுபவசாலி மாதிரியே பேசுகிறாரு. அதெல்லாம் நல்லதாக இருக்குது, அதில் எந்த குறையுமே கிடையாது. ஆனால் விஜயகாந்த் வாங்கின வாக்கு சதவீதத்தை இவங்க திரும்பவும் வாங்குவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா விஜயகாந்த் மீது அன்புள்ளம் கொண்டவங்க தான் இன்றைக்கி ஓட்டு போட்டாங்க, விஜயகாந்த் மீது வந்து மரியாதை கொண்டவங்க தான் ஓட்டு போட்டாங்க. இன்றைக்கி விஜயகாந்தே இல்லைன்ற போது இந்த கட்சிக்கு ஓட்டு போகிறதே வேஸ்ட்டுப்பா, அது போட்டு ஜெயிக்க போகிறதும் கிடையாதுன்ற மாதிரி மாற்றி போகிறவங்களாம் இருக்கான் இன்றைக்கி. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா புது புது இந்த புதுமை விரும்பிகள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு புதுமை விரும்பிகள் ஒரு 3% 4% ஓட்டு கிடைக்கும். அந்த புதுமை விரும்பிகள் என்ன பண்ணும், யார் ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க ஓட்டு போடும். 2-3 தேர்தலில் பார்க்கும், இவன் ஜெயிக்க மாட்டாங்கன்னா திரும்ப பழையபடி பழைய கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விஜயகாந்த் இல்லாத ஒரு காலகட்டத்தை மீட்டெடுக்க வேண்டியது தான் அவங்களுடைய கடமை. முதல் கடமையே அதுதான். அந்த கட்சியை திரும்ப பலப்படுத்தணும், அந்த கட்சிக்கு உண்டான செல்வாக்கை திரும்ப தலைநிமிர செய்யணும். என்னென்னலாம் பண்ணால் திரும்ப மக்கள் நம்ம பக்கம் சாய்வாங்க அப்படின்னு விஷயங்கள் தான் அவங்க யோசிக்கணுமே தவிர, இப்போவே வந்து விஜயகாந்த் போயிட்டாரு, விஜயகாந்த் இல்லை அப்படின்றதுக்காக வந்து அனுதாபத்தில் வேணால் விஜயகாந்தோட அனுதாபிகள் வேணால் ஓட்டு போடுவாங்களே தவிர பொதுவாக இருக்கிற மக்கள் ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ அந்த கட்சி வந்து இருக்கிறதே வந்து பல பேருக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சு விஜய் பற்றி தான் பெருசாக பேசிட்டு இருக்காங்க தவிர விஜயகாந்த்ன்ற ஒரு பிம்பத்தையே எங்கள் பல பேர் மறந்துருப்பாங்க. அந்த கட்சி விஜயகாந்தை மறக்க மாட்டாங்க, விஜயகாந்த் கட்சியை பல பேர் மறந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும்போது என்ன, அந்த கட்சியை திரும்ப எப்படி பலப்படுத்தணும் அப்படின்னு தான் அவங்க யோசிக்கணும். முதல் விஷயமே அதுதான் பண்ணணும். அவங்க அதை பண்ணாதான் அவங்களுக்கு வந்து அந்த பழைய செல்வாக்கு திரும்ப கிடைக்கும். என்ன இருந்தாலும் வந்து விஜயகாந்த் விட்டு கொடுத்த இடத்த வேற யாராலும் நிரப்ப முடியாது. ஆனால் அவரது மகன் வந்து இப்போதைக்கு நல்லபடியாக செயல்பட்டு இருக்காருன்னு மட்டும் தெளிவாக சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கன்னா எனக்கு இப்போதைக்கு அதிமுக கூட்டணியிலே இருப்பதாக ஒரு செய்தி. அது காலப்போக்கில் எப்படி மாறுன்றது தெரியாது. எலெக்ஷன் நெருங்க நெருங்க தான் எல்லா விஷயங்களுமே வெளியே வரும். உண்மையை சொல்லப்போனால்
விஜயகாந்த் பையன் 4000 ஓட்டுல தானே தோத்தாரு.
Correct sir. ஏன்னா நானே எதிர்பார்த்தேன் சார், விஜயகாந்த் விஜய பிரபாகர் தான் அந்த விருதுநகர் தொகுதியிலே ஜெயிப்பார் நானே எதிர்பார்த்தேன். நான் உண்மையை சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் கம்மி ஓட்டு வித்தியாசத்தில் தோத்த ஒரே ஒரு எம்பி கேண்டிடேட்டே விஜயகாந்த் மகன் தான் எனக்கு தெரிஞ்சு சொன்னேன். ஏதோ 3000 சொச்சம் ஓட்டில் தான் தோத்துருக்காரு அவர். அதை கூட பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் ராதிகா போட்டியிடாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் மகன் தான் ஜெயிச்சிருப்பார். ஏன்னா பிஜேபி கூட்டணியில் தானே ஃபஸ்ட்டு இருந்தாங்க இவங்க எல்லாமே. இப்போ அங்கே ஒரு 90,000 1 லட்சம் ஓட்டு போயிடுச்சுல்ல. இப்போ இந்த 1 லட்சம் ஓட்டு அட்லீஸ்ட் ஒரு 60,000 70,000 ஓட்டு வந்தால் கூட விஜயகாந்த் மகன் தானே இன்றைக்கி வெற்றி அந்த தொகுதியில். இப்போ அவங்க தேவையில்லாமல் பிரிச்சதுனால தானே இப்போ இந்த குழப்பமே. இப்போ ஆல்ரெடி அவங்க அந்த கூட்டணி இருந்தாங்கன்னா விஜய் பிரபாகர் தானே அந்த வெற்றி பெற்றிருப்பாரு. இப்போ அந்த 90,000 வாக்குகள் எங்கே போயிருக்கும்? விஜயகாந்த் பையன் தானே வந்திருக்கும் அந்த கூட்டணியில் இருக்கும்போது. ஸோ அப்படி பார்க்கும்போது விஜயகாந்த் பையன் தானே இன்றைக்கி எம்பி ஆயிருப்பாரு. அவர் சந்திச்ச முதல் தேர்தலே எம்பினா பெரிய விஷயம் இல்லை அது. ஏன்னா விஜயகாந்தாலே முடியாத விஜயகாந்த் மகன் சாதிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கலாம், அப்படி தானே பார்க்கணும். விஜயகாந்தே சாதிக்க முடியலையே. விஜயகாந்த் 2 வாட்டிக்கு மேலே 3 வாட்டி எம்எல்ஏ வர முடியலையே. ஏன் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் சந்தித்த மூணாவது தேர்தலில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார் விஜயகாந்த். முதல் தேர்தலில் வெற்றி, இரண்டாவது தேர்தலில் வெற்றி ரிஷிவந்தியம் தொகுதியில், மூன்றாவது தொகுதியில் சேலம் மேற்கோ எங்க I think நின்னார் நினைக்கிறேன். மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார் விஜயகாந்த். ரெண்டாவது இடம் கூட வரலையே, விஜயகாந்தே காலி பண்ணிட்டாங்களே மக்கள். ஆனால் அப்படி இருக்கும்போது விஜய பிரபாகர் முதல் சந்திக்கிற முதல் தேர்தலில் எம்பியில் நிற்கிறார். எம்பி வந்து ஓட்டுகள் அதிகம் உள்ள ஏரியாக்கள். அந்த தொகுதியில் ஒரு 3000 ஓட்டில் தோக்கும் போது என்ன ஆகும்? அது குளறுபடி காரணம் என்ன? ராதிகா மேடம் நின்னதான். ராதிகா மேடம் நிற்காம தானே விஜயகாந்த் நீங்கள் எம்பியாக இருந்திருப்பாரு. ஒரு இளம் வயது எம்பி வந்து மக்கள் தவறு விட்டுட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியல. உண்மை சொல்ல போனால் அதான், ஒரு இளம் வயது எம்பியை மக்கள் தவறு விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
விஜயும் விஜயகாந்தும் இப்ப கூட்டணி கரெக்டா வருமா? அவங்க ரெண்டு பேரும் இது ஆகுமா, லிங்க் ஆகுமா? அதை பத்தி.
ஆமாம் சார், நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது சார். இப்போ என்னென்னா, இப்போ சமூக வலைத்தளங்களையும் சரி வீடியோவிலையும் சரி நிறைய விமர்சனங்கள்லாம் கூட பண்ணியிருக்காங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட விமர்சனங்கள் பண்ணியிருக்காங்க. விஜயகாந்த் ஒரு வாட்டி கூட வந்து பார்க்கல, உடம்பு சரியில்லாத போய் ஒரு வாட்டி கூட வந்து பார்க்கல, ஒரு உண்மைதான் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு நிறைய பேர் கிண்டல்லாம் பண்ணியிருந்தாங்க. பல ரசிகர்கள்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா நீ விஜயகாந்தே போய் பார்க்கல, நீ எல்லாம் விஜயகாந்த் பற்றி பேசலாமெல்லாம் கேட்டாங்க. ஏன்னா மதுரை மண்ணில் வந்து ஒரு பண்ண இந்த மண்ணுக்கு வரும்போது எனக்கு ஒருத்தர் ஞாபகம் தான் வந்துச்சு, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படின்ற மாதிரி பேசினார். உடனே கீழே கமெண்ட்ல என்ன போடுறாங்க, சிங்கத்தை சவர விட்டோம், இந்த புலியை நாங்கள் தவற விட மாட்டோம் அப்படின்னு. ஏன் சிங்கம் இருக்கும்போது நீங்களாம் என்ன பண்ணியிருந்தீங்க? சிங்கம் இருக்கும்போது சிங்கத்தை வேட்டையாட விட வேண்டியது தானே, எவனுமே விடலையே. அப்போல்லாம் புலம்பாதானுங்க, இப்போ வந்து புலம்பிட்டு இருக்காங்க. சரி, இது தனிப்பட்ட கதை விட்டுருங்க. நீங்கள் வந்து பேசுகிறீங்க, இது மாதிரி விமர்சனங்கள் பண்ணுறாங்களே சார், இது எப்படி சார் வந்து சாத்தியக்கூறாக ஒரே கூட்டில் வரும்போது நீங்கள் கேட்குறீங்க? ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. விஜயகாந்த் ஐயா வந்து எலெக்ஷன் சந்திக்கிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு பிரபல கட்சியோடைய இங்கே பல பிரச்சனைகள், கட்சி பேரை சொல்கிற பாட்டாளி மக்கள் கட்சி கூட பல பிரச்சனைகள் நடந்தது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த கட்சியோடைய அந்த அவங்க அந்த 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 சார்பினர் அதிகம் வாழக்கூடிய தொகுதியிலே நின்று போட்டிட்டு வெற்றி பெற்றார், உங்களுக்கு தெரியும். வெற்றி பெற்ற பிறகு மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒன்று வர்றதுக்கு முன்னாடி வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் சந்தித்த முதல் தேர்தல், அந்த தேர்தலில் வந்து அவர் வந்து பிஜேபி கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆதரவு தெரிவிக்கும் போது அந்த கூட்டணியில் உள்ள இருந்தவங்க யாருன்னா இதே பாமக கட்சி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவ்வளோ விமர்சனங்கள் பண்ணாங்க விஜயகாந்தை. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கருத்து வேறுபாடுகளில் மாற்றி மாற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரே மேடையில் உட்காந்துருந்தாங்க அன்புமணி ராமதாஸும் விஜயகாந்த் அவர்களும். அன்புமணி ராமதாஸ் விஜயகாந்துக்கு வந்து பொன்னாடை வந்து போத்திட்டு போனார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விஜயகாந்த் தலைமையிலே இங்கே கூட்டணி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இன்றைக்கி அடிச்சுப்பாங்க, நாளைக்கு கூடிப்பாங்க அப்படின்ற கதை தான் அரசியல் கதையை தவிர, இதெல்லாம் பொதுமக்களுக்கு வேணால் வந்து ஒரு பொழுதுபோக்கான செய்தியாக இருக்குமே தவிர அவங்கவுங்களும் பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களும் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. இதில் நடுவில் மாட்டிட்டு முழிக்கிறது மக்கள் தான் முட்டாள்கள், வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் உண்மை. அரசியலுக்குள்ளே ஒத்துமைன்னு வந்தும்போது என்ன ஆகும், மாமா மச்சான் நிற்பாங்க, வெளியில் போனோன்னா அசிங்க அசிங்கமாக திட்டிப்பாங்க. இதுதான் நடக்கும், இதுதான் உண்மை. Thank you very much sir.